நீ எல்லாம் என்ன மானாவுக்குடா வந்த அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணல, vijay அவர்கள் தான் அவருடைய மேடை பேச்சில் வந்து யூஸ் பண்ணார். அதாவது இந்த இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்கு பாருங்க, அப்படியே சூப்பராக சேஸ் பண்ணுற மாதிரி போயிட்டு அப்படியே திடீர் திடீர்னு விக்கெட்டெல்லாம் விழுந்து டோட்டலாக சொதப்புவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வரலாற்று பேச்சாக இருக்க வேண்டிய விஷயத்த, ஒரு சூப்பரான டாப்பான ஸ்பீச்சாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்த அப்படியே சொதப்பி முடிச்சிருக்காரு நம்மளுடைய vijay அண்ணா. சாரி சரி அவரே சொல்லிட்டாரு. அவருடைய இப்போ பட்ட பேரான thalapthy வந்து அவரே நாலு தடவை மேடையில் சொல்லிட்டதால நம்ம thalapthy ஒரு சூப்பரான ஸ்பீச்சாக வர வேண்டியதை அப்படியே சொதப்பி விட்டுருக்காரு. Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே ஒரு ஓப்பனிங் சூப்பராக ஒரு பஞ்ச் லைனோட தான் ஆரம்பிச்சார். சிங்கம் வந்து வேட்டைக்கு தான் வெளியில் வரும் அப்படின்ட்டு ரசிகர்கள் எல்லாம் அப்படியே விசிலு பறக்க தெறிக்க விட்டாங்க எல்லாரும். பட் நம்ம கொஸ்டின் என்னன்னா, நம்மளுடைய அரசியலே அப்படிதான் இருக்க போகுது அப்படின்ட்டு ஓப்பனாக சொல்கிறாரா என்னன்னு புரியல. காரணம், சிங்கம் எப்போ தேவையாக இருக்குமோ அப்போ மட்டும்தான் வெளில வரும். இந்த சாதாரண போராட்டத்தப்போ பிரச்சனையப்போ மக்கள் பிரச்சனைக்கு வந்து களத்துக்கு வரணும் அப்படியெல்லாம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக எலெக்ஷனுக்கு நம்ம வேட்டைக்கு மட்டும்தானே வெளில வரும். அதனால் எலெக்ஷன் அப்படின்னு நடக்கும்போது சருன்னு அப்போ மட்டும் வருவோம். சிங்கம் அப்போ கர்ஜிச்சுன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் கேட்கணும், அவர் ஒரு ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாருன்ற மாதிரி அவர் நினச்சின்னு ஒரு எட்டு கிலோமீட்டர் கேட்கணும்னு சொல்கிறாரு போல். ஸோ நம்ம வந்து போராட்டத்துக்கு தேவையில்லாத டைமில் அந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் வர மாட்டோம், ஸ்ட்ரைட்டாக எலெக்ஷன் டைமில் தான் வருவோம் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு டைலாக் விட்டார் பாருங்க, விக்கிரவாண்டியில் எலெக்ஷன் சாரி விக்கிரவாண்டியில் அந்த மாநாடு போட்ட உடனே தமிழக அரசியலோட தட்ப வெப்பமே அப்படியே மாறிடுச்சான். அப்படி என்ன இவர் மாற்றி விட்டாரு அப்படின்றது நம்மளுக்கும் புரியல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு இது நடத்துகிறாரு, பேரணி நடத்துகிறாரு, அந்த நடைப்பயணம் மாதிரி அவர் போகிறாரு. அதில் பார்த்தா கூட்டம் அள்ளுது, பாஜகவும் அதில் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பாஜக கூடிய இருக்குது, அதிமுக கூடிய இருக்குது, கலக்கிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். அவருடைய சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தட்ப வெப்பநிலை மாறிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. இது வரைக்கும் அப்படி தட்ப வெப்பத்தையே மாத்துற அளவுக்கு vijay என்ன பேசிட்டாருன்னு தெரியல. எல்லாமே திமுகலேருந்து காப்பி அடிச்சு பேஸ்ட் பண்ண வேண்டியது ட்விட்டரில். அதுவும் முன்னாடியாவது அவர் ஒரு ட்வீட்டு போட்டாருன்னா பரபரப்பு கிரியேட் பண்ணுற அளவுக்கு அட்லீஸ்ட் பிரேக்கிங் நியூஸ் ஆவது வந்துருந்துச்சு. இப்போ அதுவே ஒரு துணுக்கு செய்தி மாதிரி vijay ட்வீட் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. சரி, இதெல்லாம் கூட விட்டுடலாம். விஜயகாந்த் திடீர்னுட்டு என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் அவர்கள், நான் வந்து அவரோட தம்பி மாதிரி, அவர் கூட பழகிறதுக்கு வாய்ப்பு பாப்பா பாப்பா என்னென்ன பேசினார்ப்பா சாமி, நம்மளாலே நம்ப முடியலன்னு வச்சுக்கோங்களேன். விஜயகாந்தோடைய புண்ணியத்தில் இவர் வந்து கொஞ்சம் ஒரு ஃபேமஸ் ஆகி எல்லார் வீட்டுக்கும் பரிச்சயமான ஒரு கேரக்டராக மாறினார். ஓகே, வாழ்த்துக்கள். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்த போது இவர் ஏதாவது சப்போர்ட் பண்ணியிருக்காரா? நிச்சயமாக கிடையாது. சரி, விஜயகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஃபார்ம் அவுட் ஆகிட்டு உடல் நலமே குன்றி போயிருந்த போது அரசியல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க, நீங்கள் திமுக ஓட்டு போட்டிருப்பீங்க, இல்லை சைக்கிளில் போய் அந்த திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிச்சிங்களே, அந்த மாதிரி ஏதோ பண்ணிருப்பீங்க. ஒரு பர்சனலாக நீங்கள் தான் அவர் வந்து அண்ணன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்களே, விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது குறைந்தபட்சம் போய் ஒரு நேரில் பார்த்தீங்களா அவரை? அதுவே கிடையாது. ஆனால் அண்ணன் விஜயகாந்தோடு பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அப்படின்ட்டு இந்த சினிமாக்குள்ளே நுழையும் போது தன்னை வந்து ரஜினி ரசிகன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு வந்த உடனே நான் வந்து எம்ஜிஆர் ரசிகன் மாற்றிட்டாரு. அந்த மாதிரி இப்போ அரசியலுக்குள்ள நுழையும் போது நான் விஜயகாந்த் ரசிகன்றாரு. நாளை பின்ன அவர் திமுகவில் போய் ஐக்கியமாகும் போது நான் வந்து ஸ்டாலினுடைய ரசிகன், ஏன்னா அவர் ஒரு படத்துலலாம் நடிச்சிருக்காருல, உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகன், இல்லை ஸ்டாலினுடைய ரசிகன், அண்ணாதுரை ரசிகன், கருணாநிதி ரசிகன் அப்படின்ற மாதிரி விதவிதமான அவரோட ரசிகர் டேக் வந்து அவர் மாற்றிட்டு போகிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி ரஜினிகாந்த்லேருந்து எம்ஜிஆர் அப்படியே விஜயகாந்த்லாம் போனாரோ, இப்போ நெக்ஸ்ட் விஜயகாந்த்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கருணாநிதி வரைக்கும் அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே போயிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். திடீர்னு ஒன்று சொன்னார்ப்பா, நம்மளுடைய கொள்கை என்ன தெரியுமா அப்படின்னாரு. அப்பாடா, வெற்றிகரமாக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு கொள்கையை சொல்ல போறாரா அப்படின்னு ஆர்வமாக பார்த்தா நம்மளுடைய திட்டங்கள் என்ன, ஆ கமாண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா அப்படின்னும் போது பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்குற திட்டம், உழவர்கள், இளைஞர்கள், உழைப்பாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பேன். என்ன திட்டம் அப்படின்னு சொல்ல, நான் நல்லாட்சி கொடுப்பேன், ஊழலற்ற ஆட்சி கொடுப்பேன், தேனாரும் பாலாரும் ஓட வைப்பேன், இது எல்லாரும் தான் சொல்றாங்க. அதற்கான மெத்தடாலஜி என்ன, வழிமுறை என்ன, அதை பற்றி சொல்றதுக்கு உங்ககிட்ட இன்னோவேட்டிவான ஐடியா என்ன இருக்கு தெரியாது. இந்த மாதிரி நான் சூப்பராக கொடுப்பேன், நானே பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நானே ஒரு அறிக்கை கொடுப்பேனே. சும்மா இந்த ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்து வீடியோ பேசினுக்கிறேன் நானே என்னென்ன வேணும்னா ஊழலற்ற ஆட்சி வேணும், இந்த மாதிரி லஞ்சம்லாம் வாங்கினாங்கன்னா நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்கணும், பெண்கள் வயதானவர்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், இது யார் வேணாலும் சொல்லலாம் சார். நீங்கள் என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்றது இது வரைக்கும் ஏதாவது சொன்னீங்களா? நிச்சயமாக கிடையாது. நடுவில் ஒரு பிட்டு ஒன்று போட்டார், இந்த குடும்பங்கள் கொண்டாடும் திரைப்படம் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி அவர் நிறைய குடும்பங்கள் வந்து என்னை vijay thalapathy, thalapathy vijay அப்படியெல்லாம் கூப்பிட்றாங்கட்டு. உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப சில்லித்தனமான விஷயமா இருந்துச்சு. எந்த பெரிய தலைவராவது என்னுடைய அடைமொழியை சொல்லி தன்னைத்தானே கூப்பிட்டுவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. என்னைக்காவது நான் தான் கலைஞர் அப்படின்ட்டு கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்களா? இல்லை வந்து அம்மா உங்கள் வீட்டில் வந்து நான் ஒரு அம்மாவாக இருக்கிறேன் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொல்லியிருக்காங்களா? இல்லை ஒரே ஒருத்தர் தான் சொன்னார், ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறீங்கன்னு அவராக சொன்னார். அதை டோட்டலாக டேமேஜ் பண்ணாங்க. இவரே போயிட்டு vijay தளபதினு என்ன கூப்பிட்டுக்கிறாங்க, thalapathy விஜய்னு கூப்பிட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு இவராக போஸ்ட் அடிக்கிறாரு. கடைசியில் வேற சொன்னார், நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க போவது அந்த தளபதி யாருன்னா அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. இது உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் போடுறதுக்கு சில பேரெல்லாம் இருப்பாங்க பாருங்க, எதுக்குடா இவங்கெல்லாம் ரீல்ஸ் போடுறாங்க, திடீர்னு காலேஜ்லலாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்கன்ட்டு கிரிஞ்சித்தனமாக இருக்கும்ல இந்த வீடியோ. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கிரிஞ்சி கண்டென்ட்டை தான் vijay அவர்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமாக இருந்தது. அப்படியே அந்த மாடுலேஷனில் திடீர் திடீர்னு அப்படியே seeman மாதிரி ஒரு ஹைப் ஆகுறாரு, திடீர்னு அப்படியே சாஃப்டாக போகிறாரு, நீங்கள் தேர்ந்தெடுக்க போகும் தளபதி அப்படின்ட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சு பார்க்குறாரு. எல்லாம் ரைட்டு. திடீர்னுட்டு ஒரு எம்ஜிஆர் பாட்டு எடுத்து விட்டாரு பாருங்க, ஒரு தவறு செய்தால் தெரிந்து செய்தால் அப்படின்னு சொல்லிட்டு.
நேராக போயிட்டு மோடிஜி கிட்ட வந்து கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு, தயவு செஞ்சு எங்களுக்கு கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் எங்களை விட்டுருங்கன்ட்டு. இங்கே என்ன காய்கறி வியாபாரமாக நடந்துருக்கு, கச்சத்தீவை மீட்டு கொடுத்துட்டா எங்களை விட்டுருங்க அப்படின்னா நீங்கள் விட்டு போயிட முடியுமா? இந்தியாவுக்குள்ளே தான் ப்ராசஸ் இருக்கிறீங்க நீங்கள். கச்சத்தீவை கொடுத்தது யார் அப்படின்றத பற்றி நீங்கள் பேசணும். கச்சத்தீவை கொடுத்த காங்கிரஸை பற்றி நீங்கள் பேசலை. கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னா சரி நாளைக்கு உங்களை பிரதமராகவே ஆக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மீட்டு கொடுத்துருவீங்களா? கச்சத்தீவு எவ்வளோ சிக்கலான விஷயம், அது எந்த அளவுக்கு கொடூரமாக இருந்தது, இப்போ மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்றது வந்து கொஞ்சமாவது நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா இப்படி பேச முடியுமா? அதாவது vijay அவர்களுடைய பேசுகிற மெத்தடாலஜி எல்லாம் பாருங்களேன், டிஎம்கே என்ன சொல்லுதோ அது அப்படியே நான் சொல்லிட வேண்டியது. ஆனால் டிஎம்கேக்கு பதிலாக எனக்கு ஓட்டு போடுங்க. மொத்தத்தில் நான் வந்து கருப்பு சிறப்பு கருப்பு சிவப்பு கரை வெட்டி கட்டின ஒரு ஊப்பி தான், ஆனால் நான் திமுக கிடையாது, நான் தனியாக ஒரு ஊப்பி மாதிரி நிற்கிறேன், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு பேசிஸில் அவர் கேட்குற மாதிரி தான் இருக்குது. இதில் வேற ஸ்டாலினை திடீர்னுட்டு முதல்வர் அவர்களை அங்கிள் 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 அப்படின்னாரு. சரி, ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை சொல்கிற வரைக்கும் அது ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு எப்போவுமே செந்தமிழில் பேசிகிட்டு இருக்கிற seeman அவர்கள் வந்து what bro it is very wrong bro அப்படின்னோடனே அது ஒரு விசில் பறந்துச்சுல்ல, அந்த மாதிரி what uncle it is very wrong uncle அப்படின்னோடனே விசில் சூப்பராக பறந்துச்சு. ஏன்னா அங்கே இருக்கிற எல்லாம் ரசிக மனப்பான்மையில தான் இருக்காங்க. விசில் அடித்தாங்க, ஆ ஆரவாரம் பண்ணாங்க, ஆர்ப்பரிப்பு பண்ணாங்க. ஆனால் அது ஒரு பத்து தடவை பதினோரு தடவை அங்கிள் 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 எல்லா லைன்லையுமே சொல்கிறது அப்படின்றது வந்து சலிப்படைய வைக்கல, ஒரு கட்டத்தில் முகம் சுழிக்க வச்சுச்சு அப்படின்னு தான் சொன்னோம். இதில் ஸ்டாலின் அவர்களை டச் பண்ணியாச்சுல, அப்படியே கொஞ்சம் ஜெயலலிதா பண்ணி டச் பண்ணோம். செய்வீர்களா நண்பி செய்வீர்களா நண்பா அப்படின்ற மாதிரி அது ஒன்று கேட்டாங்க. எல்லாமே நல்லபடியாக தாங்க போச்சு. உண்மையிலே ஒரு பீக் ஸ்டேஜிங்னு இருக்கும் பாருங்க. இந்த ஜெயிலரில் வந்து கார் வர சத்தம் கேட்டுச்சா ஜெயிலர் வந்துட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னோடனே அப்படியே தலைவர் இறங்கி வருவார். உன் அலுப்பை பார்த்தவன் உங்கள் அப்பா விசில கேட்டவன்ட்டு விசில் பறக்கிற ஒரு ஸ்பீக்கான ஸ்டேஜிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வார்த்தையை சொன்னார் vijay. நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன், இந்த மதுரை தொகுதியோட வேட்பாளர் பேரை நான் சொல்ல போகிறேன், vijay அப்படின்னாங்க. சொன்ன உடனே ரசிகர்களுக்கு வந்து ஆர்ப்பாட்ட ஆர்ப்பரிப்பை வந்து பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே seeman அவர்கள் சொன்ன மாதிரி தான், நீங்கள் என்னடா உங்கள் கொள்கை அப்படின்னா thalapathy thalapathy thalapathy, நீங்கள் என்னடா பண்ண போறீங்க, TVK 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 இப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ vijay அவர்கள் வந்து வேட்பாளராகவே மதுரையில் சொல்லிட்டாங்கன்னு உடனே ஆர்ப்பரிப்பு தாங்க முடியல. குறைஞ்சபட்சம் மற்ற தலைவர்களாக இருந்தால் அப்படி சொல்லிட்டு ஒரு பத்து செகண்டாவது அவங்க செட்டில் ஆகிறதுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க. ஐயோ நீங்கள் என்னடா ஆர்ப்பரிக்கிறீங்க, இருங்கடா இருங்கடா இருங்கடா, நெக்ஸ்ட் இன்னொரு தொகுதிக்கும் நான் தான்டா, அடுத்த தொகுதிக்கும் நான் தான்டா அப்படின்னாங்க. மொதல் ரெண்டு மூணு தொகுதிக்கு அப்படியே உற்சாகமாக கத்துன அந்த ரசிகர்கள் நாலாவது தொகுதி அஞ்சாவது தொகுதின்னு அவர் பாட்டுக்கு போக போக போதும் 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 லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகிறது அப்படின்ட்டு அப்படியே நிறுத்திட்டாங்க. கடைசியில் அதுவும் ஒரு புஷ்ஷுன்னு தான் போச்சு. சூப்பரான ஒரு ஸ்டேஜிங். அந்த காலா படம் உதாரணம் மாதிரி தான், வேங்கையம்மா ஒத்தையில நிற்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஃபைட் வரப்போகுதுன்னு நம்ம நினைக்கிற நேரத்தில் ரஜினியோட பசங்க வந்து ஃபைட் பண்ணுவாங்க பாரு, அந்த மாதிரி வேட்பாளர் நான் தான் மதுரை தொகுதிக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா தலைவன் இறங்கிட்டான்டா களத்தில் அப்படின்னு நினைக்கும் போது, இல்லை இல்லைப்பா இரநூத்தி முப்பத்தி நாலு பேர்லேயும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர் நினச்சி நீங்கள் வேலை செய்யுங்கன்ட்டு. ஏன்பா கருணாநிதி நின்னாலும் சரி, ஸ்டாலின் நின்னாலும் சரி, உதய உதயநிதி நின்னாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி நின்னாலும் சரி, அந்தந்த கட்சி தலைவரே வேட்பாளராக நினைத்து தான் ஒவ்வொரு கட்சி தொண்டனும் வேலை செய்வாங்க. இப்போதான் இதையே உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் புரிய வைக்கிறீங்கன்னா, இன்னும் வந்து அரசியலை புரிய வச்சு, கோட்பாடு கொள்கையை புரிய வச்சு, எலெக்ஷன் பூத் கமிட்டியை புரிய வச்சு நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க அப்படின்றது தெரில. இந்த கடைசியில் அங்கே கமல்ஹாசன் மேலே என்ன வன்மம் அப்படின்னு தெரில. நான் ஒன்றும் மார்க்கெட் போனதால் இங்கே வரல அப்படின்னு ஒரு இது சொல்லியிருக்கிறீங்க. அது தேவையில்லாமல் மற்ற நடிகர்களை டச் பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லை. உங்களுடைய கொள்கை அப்படின்றது, உங்களுடைய பிர அரசியல் அப்படின்றது ஆளும் கட்சிகளையும் இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளையும் விமர்சிப்பதில் தான் இருக்குது. ஆளும் கட்சி இந்தந்த பிரச்சனைகளை செய்திருக்கிறது, எதிர்கட்சி ஆளும் கட்சியாக இருந்தபோது இதெல்லாம் அட்ரஸ் பண்ணல, இப்படி தான் பேசணுமே தவிர அவர் வருவாரா இவர் வருவாரா அப்படின்ற மாதிரி ரஜினியை லைட்டாக டச் பண்ணுறது, மார்க்கெட் போனதுக்கப்புறம் தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு கமல்ஹாசனை டச் பண்ணுறது, அதே மாதிரி நன்றி கடனுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு கதை விடுறது, விஜயகாந்த் என்னுடைய அண்ணன் அப்படின்னு டைவர்ட் பண்ணுறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் போட்டிங்கன்னா one million likes in forty minutes, two million likes in thirty minutes அப்படின்னு கதை விடுறதுக்கான யூஸ் ஆகுமே தவிர ஆக்சுவல் அரசியலுக்கு யூஸ் ஆகுது. நீ என்னடா பெருசா இதுவா அப்படின்ட்டு நம்மளை கமெண்ட்ல வந்து நீங்கள் கழுவி ஊற்றலாம்னு வச்சுக்கோங்க, நான் வீடியோ போட்டு போயிடுவேன். vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா அரசியல் தோத்தோடனே அடுத்த படம் நடிக்க வந்துடுவார். உண்மையாக விஜயோடைய ரசிகர்கள் தான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அதே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ vijay அவர்கள் உண்மையான பொட்டன்ஷியலாக இருந்த ஒரு கேண்டிடேட்டாகத்தான் இருந்தார். ஆனால் நேற்றைய பேச்சில் வந்து மொத்தமாக சொதப்பி விட்டார் அப்படின்றத தவிர நம்மளால் வேறு எதுவும் புரிஞ்சுக்க முடியல. நீங்கள் விஜயோடைய பேச்சில் என்னென்ன எதிர்பார்த்தீங்க, எதிர்பார்த்தது கிடைத்ததா இல்லை அதுவும் புஸ்வானமாக போனதா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.